மகா பெரியவா சரணம். இது ஒரு மறுபதிவு. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டின் போஸ்ட் ஃபேஸ்புக் பகிர்வு. கே வி சாஸ்திரியை வளவனூரில் தெரியாதவரே கிடையாது. ஓய்வு ஊதியம் பெற்று அங்கே சொந்தமான வீடு, நிலம், மாடு, மனை என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த காலத்திலேயே ரூபாய் நூற்றி முப்பத்தி ஆறு பென்ஷன் ரொம்ப பெரிய தொகை. மூன்று கட்டிடம் வீடு, இரு பிள்ளைகள், ஒருவன் வருமான வரி இலாகாவில் பணி, இன்னொருவர் என் அக்காவின் கணவர். அப்பாவின் சொத்தே போதும் என்று அவரும் ஓய்வு பெற்றுவிட்டார். அவருக்கு ஒரு பிள்ளை, ஒரு பெண். வீட்டிலே வருவோரும் போவோருமாக ஒரு பெரிய ராஜ சமஸ்தானமாகவே இருக்கும். சிவ பூஜா விதிகளில் தேர்ச்சி பெற்றவர். ஒரு சமயம் பெரியவா விழுப்புரத்தருகே உள்ள எல்லீஸ் சத்திரம் என்ற ஊரில் கேம்ப். அன்று பிரதோஷம். சிறிய கிராமமானதால் கூட்டம் அதிகம் இல்லை. நான், என் அக்கா கே வி கே சாஸ்திரி, அக்காவின் பையன் வித்யாசாகர் பிரதோஷ பூஜைக்கு சென்றிருந்தோம். வழக்கம் போல பெரியவா ருத்ராட்ச முதலியவைகளை அணிந்து நேரே கைலாசத்திலிருந்து இறங்கி வந்த பரமேஸ்வரனைப் போல காட்சி. அனைவருக்கும் தரிசனம் ஆயிற்று. உத்தரவு பெற்று வீடு திரும்பலாம் என்று நாங்கள் பெரியவா உட்கார்ந்திருந்த கீத்து கொட்டகையில் நுழைந்தோம். கிருஷ்ணசுவாமி எப்படி இருக்க? ஏகாதசி புராணம் எல்லாம் நன்னா நடக்கிறதா என்றார் பெரியவா. நாங்கள் அனைவரும் நமஸ்கரித்தோம். சிறுவன் போட்டானே ஒரு கேள்வி. பெரியவாளை பார்த்து, தாத்தா நீ வச்சுட்டு இருக்கியே மாடு, அது எனக்கு தரியா என்றான். உடனே என் சகோதரி அப்படி பேசப்படாது என்று பிள்ளையை இழுக்க, பெரியவா கருணையுடன், உனக்கு அந்த மாடு வேணுமா, தரேன், ஆனா ஒரு கண்டிஷன் என்றார். நீ இப்போ என்ன படிக்கிற என்று வினவினார். மூணாம் கிளாஸ் என்று உடனே பதில் வந்தது. பெரியவா உடனே, நீ ஐந்தாம் கிளாஸ்க்கு படித்து விட்டு வா, நான் உனக்கு மாடு தருகிறேன் என்றார். நாங்கள் ஸ்தம்பித்து நிற்கும் நிலையில் சங்கர் பெரியவாளை பார்த்து, சத்தியமாக என்று கேட்டான். பெரியவா, குழந்தாய், நான் சொன்னா வார்த்தையை தவறமாட்டேன், நீ போய்விட்டு வா என்று சிரித்து கொண்டே பிரசாதம் வழங்கினார். இரண்டு மூன்று வருடங்கள் ஓடிவிட்டது. இப்போது சங்கர் ஆறாம் வகுப்பில் போர்டு ஹை ஸ்கூலில் படிக்கிறான். அப்போது பெரியவா மறுபடியும் வளவனாருக்கே வந்திருந்தார். பெரியவாளை தரிசிக்க சென்றோம். வழக்கம் போல் குசல பிரசனமான பிறகு பெரியவா புன்முறுவல் பூத்தார். அதன் காரணம் எங்களுக்கு புரியவில்லை. திடீரென சங்கர் எலிஸ் சத்திர உரையாடலை ஞாபகப்படுத்தி, இப்போது நான் ஆறாம் கிளாஸ் படிக்கிறேன், எனக்கு மாடு வேணும் என்று கேட்டான்.
பெரியவா அதிர்ச்சி அடைந்த மாதிரி பாவனையுடனே, என்ன படிக்கிற, ஆறாம் கிளாஸா என்று கேட்டார். ஆமாம். அது சரி, அப்போ நான் என்ன சொன்னேன்? அஞ்சாம் கிளாஸ் படித்து விட்டு வந்தால் மாடு தரேன் என்று சொன்னேன். இப்போ நான் ஆறாம் கிளாஸ் படிக்கிறேன் என்று நிறுத்தினான். நாங்கள் பயந்து விட்டோம். பெரியவா தொடர்ந்தார். மறுபடியும் நான் என்ன சொன்னேன்? அஞ்சாம் கிளாஸ் படித்து விட்டு வந்தால். நீ அஞ்சாம் கிளாஸ் படிச்சியா? பெரியவா கேட்டார். எங்கள் அம்மா எனக்கு டியூஷன் வச்சு நாலாம் கிளாஸிலிருந்து ஆறாம் கிளாஸில் சேர்த்துட்டா. அப்போ நான் அஞ்சாம் கிளாஸ் படித்த மாதிரி தானே? நீ அஞ்சாம் கிளாஸ் படிச்சுட்டு வந்தால் நான் மாடு தரேன்னு சொன்னேன். நீ படிக்கலை, அதனால் மாடு உமாச்சிக்கிட்டேயே இருக்கும் என்று கற்கண்டு பிரசாதம் கொடுத்தார். மறுப்பு ஏதும் சொல்லாமல் நீங்கள் சொல்வது சரி என்று சங்கர் வீடு திரும்பினான். என்றோ நடக்கக்கூடிய ஒன்றை முன்னறிந்து கூறும் மகா பெரியவா தீர்க்கதரிசி தானே. மகா பெரியவா சரணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.